வணக்கம். தேனீ வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு பராமரிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் பண்ணாத ஒரு விஷயம், பழைய அடையகளை கட் பண்ணி எடுக்கிறது. ஒரே நேரத்தில் எல்லா அடையும் கட் பண்ணி எடுக்கக்கூடாது. ஒரு அடை கட் பண்ணி எடுத்திங்கன்னா அடுத்தது இன்னொரு அடை கட்டி புது அடை கட்டினதுக்கப்புறம் இன்னொரு அடை பழைய அடையை கட் பண்ணி எடுக்கணும். நேருக்கு நேராக பார்க்கும்போது தேனடை கருப்பாக தெரியும். இந்த மாதிரி சைடில் வச்சு பார்த்தீங்கன்னா மஞ்சளாக இருக்கும், அல்ல வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம தேன் கூட அடையை கட் பண்ண வேண்டாம். நேராக வச்சு பார்க்கும்போதும் சரி, இந்த மாதிரி சைடில் வச்சு பார்த்தாலும் சரி, கருப்பாகவே தெரிஞ்சதுன்னா நாம் கட் பண்ணி எடுத்து ஆகணும். அந்த அடை பழசாயிருச்சு, கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி கருப்பாக இருந்ததுன்னா எதிரிகளை ஈர்க்கும். நம்ம எப்படி வீடு பழசாயிருச்சுன்னா நம்ம வீடை பராமரிக்கிறோம்ல, ஒரு ரெனோவேஷன் பண்ணுறோம்ல, அது மாதிரி தேனீக்களுடைய கூட நம்ம ரெனோவேட் பண்ணி கொடுத்தா தான் தேனி நம்ம கூட எப்போயுமே இருக்கும். ஒரு அடையை கட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொரு அடை கட்டுற கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு அடையை கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது அடையில் முட்டை புழுக்கள் இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், பழைய அடையிலேருந்து புது அடை வரைக்கும் வரிசையாக வச்சுருக்கணும். அப்போ தான் ஒரு அடையை கட் பண்ணால் புது அடை கட்டுறதுக்கு கரெக்டாக ரொட்டேஷனில் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். தேனீக்களை பற்றியும் தேனீ வளர்ப்பு பற்றியும் நிறையா தெரிஞ்சுக்கணுமா? Fully Natural சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.